Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் வந்து காவேரி கிட்ட, காவேரி நீ ஏதோ ஒரு விஷயத்த வந்து என்கிட்ட இருந்து மறைக்கிற, என்ன விஷயன்றத நீ சொல்லுமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. காவேரி அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் எந்த விஷயமும் மறைக்கலைன்னு சொல்கிறாங்க. இல்லையே உன்னை பார்த்தா அப்படி எனக்கு தெரியல, நீ உண்மையாகவே ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிற, என்ன விஷயம் சொல்லுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ரூடாக வந்து கேட்டதும் உடனே காவேரி நடந்த இன்சிடென்ட் எல்லாமே சொல்லிடுறாங்க. இதுக்கு மேலேயே மறைச்சு நான் எதையும் வந்து ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கல, என்ன நடக்குதோ அதை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு நடந்த இன்சிடென்ட்டை சொல்றாங்க. ராகினி எனக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னா, ராகினி வர சொன்னதுக்கான காரணம் இதுதான் சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்றாங்க. இதை கேட்டதுமே விஜய் ரொம்ப ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. எதுக்காக காவேரி நீ இப்படி பண்ண, என்கிட்ட ஏன் உண்மையை சொல்லலைன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு கேட்குறாங்க. உடனே அதுக்கு காவேரி வந்து, நான் ஆமா பயந்தனா, ஏன்னா நான் வந்து உங்க கூட என்னுடைய வாழ்க்கையே வந்து நான் தொடங்கிட்டேன், அதுக்கப்புறம் நீங்க ஒரு வேளை எனக்கு வெண்ணிலா தான் முக்கியம்னு சொல்லிட்டு வெண்ணிலா கூட நீங்க இருந்தீங்கன்னா வெண்ணிலா தான் என்னுடைய பார்ட், என்னுடைய உலகமே அவ தான் நீங்க சொன்னீங்கன்னா அப்போ என்னுடைய லைஃபுக்கு என்ன அர்த்தம், நான் ஒத்துக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கான்டாக்ட் போட்டு தான் கல்யாணம் பண்ணோம், அது எல்லாமே நான் ஒத்துக்கிறேன், இருந்தாலும் ஒரு புருஷனுக்கு மேலே எனக்கு இருக்க உரிமை யாருக்கும் இருக்கக்கூடாதுன்ற ஒரு பயத்தால தான் நான் இந்த விஷயத்த சொன்னேன்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.